கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால இந்த ஏழாவது மாதத்திலும் பதிமூன்று நாட்களை முடித்து இந்த பதினான்காவது நாள் காலை பொழுதிலே அவரை நோக்கி பார்க்க வந்திருக்கிறோம். வாருங்கள், அவருடைய வார்த்தைகளை குறித்து தியானம் பண்ணுவோம். இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அந்தபடியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று. வேதம் சொல்கிறது. அழைப்பு என்று சொல்லப்படும் போது அநேகரை தேவன் அழைக்கிறார். தேவனுடைய அழைப்பை கேட்டு அநேகர் வருகிறார்கள். ஆனால் அதில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலரே. தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அவருடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை தெரிந்தெடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் உண்டான ஒரு அழைப்பு இருக்கிறது. அழைக்கப்பட்டவர்களுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலராயிருக்கிறார். அப்படி வேதத்திலே ஒரு சில மனிதர்களை குறித்து பார்க்கும்போது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் கிதியோன் என்று பார்க்கிறோம். இவன் மூலமாய் கர்த்தர் முன்னூறு பேரை கொண்டு பெரிய மீதியானிய படையை முறியடிக்க செய்ததை பார்க்கிறோம். ஆனாலும் அதற்காக அழைக்கப்பட்டவர்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் என்று பார்க்கிறோம். இவர்களிலே முன்னூறு பேரை தெரிந்து கொண்டு மீதியானிய படைகளை முறியடித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் அழைக்கப்பட்ட கூட்டத்திலே நிற்கிறீர்களா அல்லது தெரிந்தெடுக்கப்பட்ட கூட்டத்திலே நிற்கிறீர்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாய் கண்டேன் என்று கர்த்தர் நோவாவை குறித்து சொல்கிறதை பார்க்கிறோம். பூமியின் மேல் மனுஷனுடைய அக்கிரமங்கள் பெருகி இருந்தது. அவன் நினைவுகளின் தோற்றம் எல்லாம் பொல்லாதவைகளாயிருந்தது. பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக தேவன் மனஸ்தாபப்பட்டார். இப்படி அழைக்கப்பட்ட சந்ததியிலே ஒரே மனிதனுக்கு தான் தேவ கண்களிலே கிருபை கிடைத்தது.
நோவாவை தேவன் தெரிந்தெடுத்தார். தன்னுடைய இருதயத்தின் வேதனைகளை பகிர்ந்து கொண்டார். அழைக்கப்பட்டவர்கள் அழைப்புக்கு தூரமானார்கள். ஆனால் நோவாவோ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவனாயிருந்தான். தேவனுக்கு முன்பாக அவன் நீதிமானும் உத்தமனும் தேவனோடு சஞ்சரிக்கிற மனிதனாய் இருந்தான். பூமியில் மனிதர்கள் தங்களை கெடுத்து கொண்டிருக்கும் போது ஒரே மனிதனாய் கர்த்தருக்காய் நின்றான். தேவாதி தேவன் அவனையும் அவன் குடும்பத்தையும் பேழைக்குள் வைத்து பாதுகாத்து தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட குடும்பமாய் நிலைப்படுத்தினார். அது மட்டுமல்ல, நோவாவோடு கூட தேவன் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். அதோடு மட்டுமல்ல, தேவன் தெரிந்து கொண்ட மனிதனிடம் தன்னுடைய இருதய பாரத்தை தேவன் வெளிப்படுத்துவார். இன்றும் உங்களுடன் தன்னுடைய இருதய பாரத்தை வெளிப்படுத்த தேவன் காத்திருக்கிறார். பக்தி உள்ளவர்களை தேவன் தனக்காக தெரிந்து கொள்வார். எனவே தேவனுக்கு முன்பாக பக்தி உள்ளவர்களாய் வாழ நம்மை அர்ப்பணிக்கும் போது தேவனுடைய அடைக்கல பேழையிலே நம்மை பாதுகாத்து நிலைப்படுத்துவார். கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் கர்த்தரிலும் அவருடைய வார்த்தையிலும் பலப்படுவார்கள். அதோடு மட்டுமல்ல, அவர் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படுவார்கள். இன்றும் விசுவாசத்தில் தளர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், மரித்து போனதை உயிர்ப்பிக்கிற வல்லமை இன்றும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தரின் கரம் குறுகி போனது அல்ல என்பதை விசுவாசியுங்கள். அவருடைய ஒரே வார்த்தை சுகத்தையும் பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருகிறதாய் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் தெரிந்தெடுக்கும் பாத்திரமாய் நீங்கள் இருக்கும்போது உங்கள் வெறுமை வறட்சிகள் விலகி செழிப்பும் பூரிப்பும் உண்டாகும் என்பதை மறந்து விடாதீர்கள். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் மாராவின் தண்ணீரண்டை வந்தபோது அது கசப்பாயிருந்தது என்று எண்ணி ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். ஆனால் அந்த மாராவை மாற்ற தேவனால் ஆகும் என்பதை மறந்து விட்டார்கள். அந்த இடத்தில் அநேக மரங்கள் இருந்தாலும் கர்த்தர் காண்பித்த அந்த மரக்கிளை அதில் போட்டவுடனே அந்த தண்ணீர் சுவையான தண்ணீராய் மாற்றப்பட்டு விட்டது. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் காணப்படுகிற மாறா போன்ற கசப்புகளை மாற்ற உன்னத தேவனை நீங்கள் நோக்கி பார்க்கும்போது உன்னதனின் கிருபை உங்கள் மேல் நிழலாடி அற்புதங்களை காண்பீர்கள். தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலுவையின் அண்டையிலே வந்து அந்த கல்வாரின் காட்சியை நோக்கி பார்க்கும்போது உங்கள் கசப்புகளின் சூழ்நிலைகள் மாறி மதுரமான நன்மைகள் உண்டாகும். சிலுவை மரத்துக்கு தூரமாக விலகி போகாதீர்கள். தேவாதி தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். தேவன் அருளும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள அவருடைய சிலுவை காட்சியை நோக்கி பார்த்து ஜெயம் பெறுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டிலே சொல்லப்பட்டது போல சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு வைத்தியமாயிருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது என்று பவுல் சொல்வது போல ரட்சிக்கப்படுகிற நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாயிருந்து அந்த உன்னத கர்த்தரின் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க காத்திருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையாய் மாற்றுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மால் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரங்கள் என்பதை உணர்ந்து உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் ஜெயத்தின் நன்மைகளையும் உம்முடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசித்து இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் கிருபை செய்வீராக. கிருபைநாதருடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கி உன்னத ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் முடிசூட்டுவீராக. இந்த நாட்களிலும் கசப்போடும் வியாகுலத்தோடும் போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையின் தேவன் என்பதை வெளிப்படுத்தி காண்பிப்பீராக. கல்வாரி அண்டை வந்த ஒருவரை நீர் புறம்பே தள்ளாத தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல பாதுகாப்பை தருவீராக. உம்முடைய குருசை நோக்கி பார்த்த ஒருவரும் கர்த்தாவே பலனற்று போகாதபடி ஜெயமர முடியாதபடி காணப்படுவார்களானால் அவளுக்கு விரோதமாயிருக்கிற வல்லமைகளை அதம் பண்ணி ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. மேலான நாமம் மகிமைப்படட்டும். விலகாத பிரசன்னம் பாதுகாப்பு ஒவ்வொரு குடும்பங்களையும் சூழ்ந்து கொள்வதாக. கேட்ட வசனத்தின்படி ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தேவ பலனாய் மாறுவீராக. கர்த்தர் தாமே இந்த ஜெபத்தை கேட்டு உன்னத ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. ஆமேன், ஆமேன்.